மாமியாரின் தலையில் குக்கர் மூடியால் பலமுறை அடித்து தங்கையுடன் சேர்ந்து அட்டூழியம் செய்த மருமகள். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இது போன்ற நியூஸில் ஆர்வம் இருந்தால் மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை நமது சேனலுக்கு கொடுங்க. நீலகிரி மாவட்டம் நிலக்கோட்டை வீரப்பன் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் முகமது. இவர் தனியார் பள்ளியில் காவலராக வேலை பார்த்து வருகிறார். இவரது மனைவி மைமூனா கடந்த பதினாறாம் தேதி முகமது வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பி வந்தபோது மைமூனா தலை மற்றும் முகத்தில் படுகாயங்களுடன் இறந்து கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்காரு. இது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்திருக்கு. அதாவது மைமூனாவின் மகன் சர்புதீன் வெளிநாட்டில் இருக்கிறார். அவரது மனைவியான ஐரன் நிஷா, அவரது தங்கை ஆசினா இருவரும் சேர்ந்து மைனாவை கொலை செய்தது தெரிய வந்திருக்கு. ஆசினாவின் கணவர் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டு கோவை சிறையில் அடைக்கப்பட்டார். அவரை ஜாமீனில் எடுக்க பணம் இல்லாததால் வெளிநாட்டில் வேலை பார்க்கும் சர்புதீனுக்கு தெரியாமல் ஐருனிசாவும் ஆசினாவும் மைமுனாவின் வீட்டிற்கு சென்றுள்ளனர். அங்கு வைத்து டீ போட்டு கொடுத்த மைமுனாவின் கழுத்தை இறுக்கி தலையில் குக்கர் மூடியால் பலமுறை ஓங்கி அடித்துள்ளனர். பின்னர் அவரது காதை கிழித்து முகத்தில் அணிந்திருந்த ஆறு பவுன் தங்க நகைகளை திருடிவிட்டு சமையல் கேஸ் சிலிண்டரை திறந்துவிட்டு முன்பக்க கதவையும் பூட்டிச் சென்றது தெரிய வந்திருக்கு. இதனால் இருவரையும் கைது செஞ்சு இப்ப போலீசார் சிறையிலும் அடைச்சிருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நமது சேனலுடன் இணைந்திருங்க.